ஹாய் வீவர்ஸ், விஜய் டிவியில் ஒளிபரப்பான குக் வித் கோமாளி நிகழ்ச்சியிலிருந்து மணிமேகலை விலகியது குறித்து பேட்டி ஒன்றில் வெங்கடேஷ் பட் வந்து கோபமாக பேசியிருக்கிறாரு. ஒரு வாரமாகவே சமூக வலைதளங்களில் பரபரப்பாக பேசப்பட்டது அப்படின்னா அது குக் வித் கோமாளி நிகழ்ச்சியிலிருந்து மணிமேகலை விலகியது பற்றி தான். அந்த நிகழ்ச்சியிலிருந்து மணிமேகலை விலகியது குறித்து இணையத்தில் பலரும் கருத்து தெரிவிச்சிட்டு வராங்க. அந்த நிகழ்ச்சியிலிருந்து விலகியதற்கு காரணம் பிரியங்கா தான் அப்படின்னு மறைமுகமாக ஒரு போஸ்ட் வந்து போட்டிருந்தாங்க. அதை தொடர்ந்து பிரியங்காவே ரவுண்டு கட்டி ரசிகர்கள் வந்து திட்டிட்டு வராங்க. ஆனா பிரியங்கா அது குறித்து எந்த விளக்கமும் கொடுக்காமல் இருக்கிறாங்க. ஒரு சில தினங்களாவே அமைதியா இருந்த விஜய் டிவி பிரபலங்கள் அதுக்கப்புறமா பிரியங்காவுக்கு ஆதரவா குரல் கொடுத்துட்டு வராங்க. அதை பற்றி மணிமேகலை எதுவுமே பேசாம அமைதியா இருக்கிறாங்க. இவங்க பிரச்சனையில வெங்கடேஷ் பட் தன்னுடைய ஆதங்கத்தை தெரிவிச்சிருக்கிறாரு. வெங்கடேஷ் பட் குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில 4 சீசன்களா நடுவராக இருந்த நிலையில மணிமேகலையோட அந்த நிகழ்ச்சியில கலந்துட்டு இருக்காரு. அது போல மணிமேகலை மற்றும் அவருடைய கணவர் உசேன் இருவரும் வெங்கடேஷ் பட் மற்றும் அவருடைய குடும்பத்தினர் ஒரு பேட்டி எடுத்திருந்தாங்க. அது பெரிய அளவுல வைரலானுச்சு. மணிமேகலை போலவே வெங்கடேஷ் பட் பிரியங்காவோட நிகழ்ச்சிகளை கலந்துட்டு இருக்கிறாரு. இந்த நிலையில இவர் யாருக்கு சப்போர்ட் அப்படின்னு எதிர்பார்ப்புல இருந்த ரசிகர்களுக்கு இப்போது வெளிப்படையா தன்னுடைய கருத்தை தெரிவிச்சிருக்கிறாரு. அதாவது மணிமேகலை மற்றும் பிரியங்கா இவருடைய சண்டையை நான் பார்க்கும்போது நம்ம வீட்டில் உள்ள 2 பெண்கள் எப்படி சண்டை போடுவாங்களோ அதே போலதான் இவங்க போட்டுட்டு இருக்காங்க. 2 பேருமே ரொம்பவும் கஷ்டப்பட்டு தான் இன்று இருக்கும் இந்த நிலைமைக்கு வந்திருக்கிறாங்க. மணிமேகலையை விட்டு வெளியே வந்து பல போராட்டங்களை தாண்டி இன்று சமூக வலைதளத்துல இவ்வளவு பெரிய ஆளா மாறி இருக்கிறாரு. அதே போலவே பிரியங்காவும் அவருடைய திறமை போல எல்லா நிகழ்ச்சியிலும் தனித்துவமா நடித்து காட்டி அவரும் பெரிய பெயர் வாங்கியிருக்கிறாரு. இவர்கள் 2 பேருக்குமே சின்ன பிரச்சனை. ஆனா இதை பயன்படுத்தி சமூக வலைதளத்துல சிலர் வீடியோ வெளியிட்டிருக்கிறாங்க. அதுலயும் ஒரு சில தாதாக்கள் கூட ஏதோ பக்கத்துல இருந்து பார்த்தது போல அது இது அப்படின்னு பிரியங்காவை பற்றியும் மணிமேகலை பற்றியும் அவங்களுடைய கடந்த கால வாழ்க்கை குறித்தும் அசிங்கமா பேசிட்டு இருக்காங்க. இந்த மாதிரியானவர்களை செருப்பால அடிக்கணும் அப்படின்னு சமூக வலைதளத்துல இப்போது கட்டுப்பாடுகள் எதுவுமே இல்லை அப்படின்னு கண்டமேனிக்கு எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு கோபமா வெங்கடேஷ் பட் வந்து கூறியிருக்கிறாரு. மேலும் இது பற்றிய அப்டேட்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.